வாசலிலே பூசணிப்பூ வச்சு புட்டா வச்சு புட்டா நேசத்திலே எம் மனச தச்சு புட்டா தச்சு புட்டா பூவும் பூவும் ஒன்று கலந்தது இப்போது தேனும் பாலும் பொங்கி வழிகிது இப்போது வாசலிலே பூசணிப்பூ வச்சதன்னா வச்சதன்ன நேசத்திலே எம் மனச തച്ചതാര போதும் பிரியவில்லையே சொந்தம் நானே வழிய மறந்த கோயிலும் சேர்ந்தது கோலம் போட்டு ஜாட சொன்னது கண்ணிமானே கோடு நமக்கு யாரு போட்டது நெஞ்சுக்குள்ள நெஞ்ச வச்சே உள்ளதெல்லாம் கண்டுகிட்ட நெத்தில போட்டு வச்சே உங்களை தா தொட்டு நானும் நீயும் ஒன்னா சேர்ந்தா நாலு நாலு சந்தோஷம் ராகம் தாலோ சேரும் ஆனந்தம் பாடும் சங்கீதம் வாசலிலே பூசணி போ வச்சு புட்டா வச்சு புட்டா நேசத்திலேயே மனசா தச்சு புட்டா தச்சு புட்டா உம் Da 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 da. Mm -hmm. <clears throat> மீண்டும் மீண்டும் கூடி சேருது பொன்னியாறு மோகத்தோடு கூடி பாடுது ஆட்டு கேட்டு கீரங்க தோணுது உங்க பாட்டு கேள்வி போல என்ன வாட்டுது வெள்ளம் மேட்ட விட்டு பள்ளத்துக்கு ஓடி வரும் ஆசை தேடிக்கிட்டு ஆனந்தமா வரும் ஏதோ ஒன்று சொல்லி சொல்லி என்ன இப்போ கில்லாதே போதும் போதும் கண்ணால் என்ன கட்டி ரஷன் பகமே வாசலே பூசணிப்பூ வச்சதன்ன வச்சதன்னேசத்திலே எம் மனச தச்சதன்ன தச்சதன்ன வாசலிலே பூசணிப்பூ வச்சு புட்டா வச்சு புட்டா நேசத்திலே எம் மனச தச்சு புட்டா தச்சு புட்டா பூவும் பூவும் பொண்ணு கலந்தது இப்போது தேனும் பாலும் பொங்கி வழியுது இப்போது வாசலிலே பூசணி பூ வச்சாதண்ண மனச தச்சதன்ன தச்சதன்ன